ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Dhivi's Ulagam. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, தாய்ப்பாலை நிறுத்தும் போது ஏற்படக்கூடிய கஷ்டத்துல இருந்து வெளிவரதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். தாய்ப்பால் தாய்ப்பால்ன்றது இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த மருந்துன்னு கூட சொல்லலாங்க. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஆறு மாசம், குறைந்தபட்சம் ஆறு மாசம், அதிகபட்சம் ரெண்டு வயசு வரைக்கும் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கலாம். அதாவது குழந்தைங்களோட மூளை வளர்ச்சிக்கும் அவங்களோட இம்யூனிட்டி லெவல் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கும் தாய்ப்பால் ரொம்ப சிறந்தது. அதனால கண்டிப்பா உங்க குழந்தைங்களுக்கு ரெண்டு வயசு வரைக்கும் கொடுக்க பாருங்க. அப்படி உங்களால முடியல, நான் ஜாப் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கண்டிப்பா நீங்க கொடுங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு அந்த கொடுக்குற தாய்ப்பால்ல தான் அந்த குழந்தைங்களோட குரோத் வந்து ரொம்ப வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ கண்டிப்பா நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டு வயசு வரைக்கும் கண்டிப்பா கொடுக்க ட்ரை பண்ணுங்க. அடுத்தது கண்டிப்பா தாய்ப்பால் நிறுத்துற ஸ்டேஜ் வந்து வந்துதாங்க ஆகும். அப்ப தாய்ப்பாலை நிறுத்தும் போது நம்ம குழந்தை வந்து இல்ல குடிக்கிற குழந்தை நிறுத்தாது, நாம வந்து ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லும் போது நானும் கொஞ்சம் ரொம்ப பயந்தேன். நிறைய சர்ச் பண்ணி எல்லாம் பார்த்தேன், எப்படி நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப சர்ச் பண்ணி பார்த்தேன். எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, தாய்ப்பால் நிறுத்துறது ஒரு பெரிய சவால்ல இருந்து நம்ம சந்திச்சு வர மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. சரி, நாமளும் சந்திக்க ரெடி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ண ஆரம்பிச்சேன். தாய்ப்பால் நிறுத்துறது குழந்தை நிறுத்தாது, ரொம்ப கஷ்டமா அழுவும், நம்ம வந்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குழந்தைங்க நிறுத்திடலாம், ஆனா தாய் ஒரு அம்மாவா அந்த இடத்துல இருந்து தாய்ப்பாலை நிறுத்துறது அம்மாவுக்கு தான் ரொம்ப பெரிய கஷ்டம். ஏன்னா குழந்தை வந்து அம்மா பால் பால்னு அழ ஆரம்பிக்கும் போது நம்மளால கொடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து நமக்கே சரி நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அந்த தப்பு மட்டும் நம்ம பண்ணிடவே கூடாது. எனக்கும் அந்த மாதிரி தோணி இருக்கு. ஆஹா பண்ணக்கூடாது. நம்ம மனசு நம்ம கல்லாக்கி நம்ம வந்து நம்ம ஒரு ஸ்டடியா இருந்தா மட்டும்தான் தாய்ப்பால் வந்து நிறுத்த முடியும். நம்ம மனசு கொஞ்சம் ஐயோ குழந்தை அழுகுறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து நாம தான் திரும்பி கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். சோ வந்து உங்களோட மனசு நீங்க ரொம்ப ஸ்டடி ஆக்கிட்டு தான் உங்களோட தாய்ப்பாலை நீங்க நிறுத்தணும். சரி, இதை நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து பால் கட்ட ஆரம்பிக்கும், பிரஸ்ட் வந்து ஸ்வெல்லிங் ஆகும். சோ கொஞ்ச நாள்ல ஃபீவர்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, நானும் ஃபர்ஸ்ட் டே எனக்கு என்ன ஆச்சுன்னா பால் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி, நான் பிரஸ்ட் பம்ப் எடுத்து ஆஹ் ப்ரெஸ் பண்ணி மில்க நான் வெளில எடுத்தேன். அடுத்தது என்ன ஆச்சுன்னா இதே பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா, ஸ்வெல் ஆயிடுச்சு. அப்ப எங்க அத்தை என்ன சொன்னாங்கன்னா, இருமா மல்லிப்பூ இலை வந்து யூஸ் பண்ணா இந்த மாதிரி நின்றுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னது மல்லிப்பூ இலையா, மல்லிப்பூ இலையை வச்சா எப்படி நிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டேன். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரி, எங்க அத்தையும் வந்து என்ன பண்ணாங்கன்னா எடுத்துட்டு வந்தாங்க. ஆஹ் மல்லிப்பூ எடுத்துட்டு வந்தோம்னா நைட்ல வந்து உன் பிரஸ்ட் ஃபுல்லா இந்த இலைய வச்சுட்டு உன் இன்னர் வியரை டைட்டா போட்டுட்டு நீ தூங்கு, அடுத்த நாள் வந்து பால் கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
சத்தியமா என்னால நம்பவே முடியல. அடுத்த நாள் வந்து நானும் அந்த மாதிரி வச்சுட்டு படுத்தேன். அடுத்த நாள் எனக்கு வந்து பால் கட்டவே இல்லை. நாள் அதாவது ஃபர்ஸ்ட் டே வச்சேன், செகண்ட் டே வச்சேன். செகண்ட் டே யூஸ் பண்ணிட்டு தேர்ட் டேல பாத்தீங்க அப்படின்னா மில்க் வந்து சப்ளை ஆகுறதே வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாலு நாள் தான், நாலு நாள்ல எனக்கு வந்து பிரஸ்ட் மில்க்கும் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸ்வெல்லிங் எதுவும் இல்லை, ஃபீவரும் எதுவும் இல்லை. அதனால சரி என்னடா இது மல்லிப்பூ இலையில இவ்வளவு இருக்குதா, கண்டிப்பா இது வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்து கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம். நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நிறைய நான் வீடியோஸ் எல்லாம் பாத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்க ஹீட் பேக் வைங்க, இந்த மாதிரி வைங்க, கொஞ்சம் ப்ரிவென்ஷனா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரி நம்ம இதை சொல்லலாமே, ஒரு மல்லிப்பூ இலை மட்டும் வச்சாலே இன்னர் வியர் நல்லா டைட்டா போட்டுட்டு நைட்டு படுத்துட்டு காலையில எழுந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் தெரியும். அந்த ஸ்வெல்லிங் எதுவுமே இருக்காது. மில்க் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சப்ளை ஆகுறது கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் ஆயிடும். ஆஹ் நான் வந்து இதை பர்சனலா எனக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. கண்டிப்பா இதை உங்க எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஆஹ் இந்த வீடியோ பாத்துட்டு இருக்கிறீங்க, அந்த இதனால கஷ்டப்படுற உங்கள்கிட்ட யாராவது ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இதை சொல்லுங்க. எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கண்டிப்பா அந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த யூஸ்ஃபுல்லான திங்ஸ், இந்த யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை சொல்லுங்க. ஆஹ் அவ்வளவுதாங்க. இந்த மல்லிப்பூ இலையில இவ்வளவு இருக்குன்றது எனக்கும் தெரியாது. நானும் வந்து அதை பர்சனலா நான் ஃபீல் பண்ணி அது எனக்கு ஒர்க் அவுட் ஆனதுனால மட்டும்தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு இதை கன்வே பண்றேன். கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். Bye bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.